சரி, இப்பொழுது மேடையிலிருந்து கோஷம் முழங்கப்படும். ஒருமித்த கரலோடு கீழே இருக்கக்கூடிய கழக தோழர்கள், நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் குரல் ஒலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எழுச்சியோடு வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தாய் உள்ளங்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றி, நன்றி, நன்றி. ஆரம்பிக்கலாம். ஆரம்பிங்க தம்பி.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இந்திய மதசார்பு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். மதசார்பற்ற கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
மதசார்பற்ற கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை.
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே.
வாக்குகளை திருடாதே,
வாக்குகளை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையை கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து,
SIR நிறுத்து.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
SIR கைவிடு,
SIR கைவிடு.
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே.
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடி அணி.
பாஜகவின் கைத்தடி அணி.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடி அணி.
பாஜகவின் கைத்தடி அணி.
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்,
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்,
பாஜகவிடம் கவனமா இருப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியல் முறைகேடு செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை.
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே.
பாஜகவின் கைக்கூலியே,
பாஜகவின் கைக்கூலி,
என் வாக்கை திருடாதே,
என் வாக்கை திருடாதே.
வைக்காதே வைக்காதே,
வைக்காதே வைக்காதே.
என் வாக்குரிமையில் கை வைக்காதே,
என் வாக்குறுதியில் கை வைக்காதே.
சிதைக்காதே சிதைக்காதே,
சிதைக்காதே சிதைக்காதே,
சிதைக்காதே சிதைக்காதே,
சிதைக்காதே சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து நிறுத்து
நிறுத்து நிறுத்து
நிறுத்து நிறுத்து
நிறுத்து நிறுத்து.
S.I.R நிறுத்து,
S.I.R நிறுத்து,
S.I.R நிறுத்து.
S.I.R நிறுத்து.
கைவிடு கைவிடு
கைவிடு கைவிடு
கைவிடு கைவிடு
கைவிடு கைவிடு.
S.I.R கைவிடு,
S.I.R கைவிடு,
S.I.R கைவிடு.
S.I.R கைவிடு.
பாஜகவே பாஜகவே
பாஜகவே பாஜகவே
பாஜகவே பாஜகவே
பாஜகவே பாஜகவே.
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடியாணி,
கைத்தடியாணி,
பாஜகவின் கைத்தடியாணி,
பாஜகவின் கைத்தடியாணி,
பாஜகவின் கைத்தடியாணி.
பாஜகவின் கைத்தடியாணி.
கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம்,
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம்,
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாயிருப்போம்,
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்,
பாஜகவிடம் கவனமாயிருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்.
கீழே இருக்க மைக் வச்சிருக்கிறவங்க மைக்குகளை மாற்றி நிறைவாக ஒட்டுமித்த குரல், இன்னும் குரல் ஒலி அதிகமாக வரணும். மேடையில் அக்பர் முழக்கமிடுங்க. அதை தொடர்ந்து பின்னே கீழே இருக்கக்கூடியவர்கள் ஒருமித்த குரலிலே கையெழுப்பி குரல் ஒலி எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பிங்க.
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே,
பறிக்காதே பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே.
நீக்காதே நீக்காதே
நீக்காதே நீக்காதே
நீக்காதே நீக்காதே,
நீக்காதே நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில்
வாக்காளர் 7இல்
முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
வாக்குகளை திருடாதே,
வாக்குகளை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையை கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையை கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
SIR நிறுத்து,
SIR நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
SIR நிறுத்து,
SIR நிறுத்து.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
SIR கைவிடு,
SIR கைவிடு,
SIR கைவிடு.
SIR கைவிடு.
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே.
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடி அணி,
பாஜகவின் கைத்தடி அணி,
பாஜகவின் கைத்தடி அணி,
பாஜகவின் கைத்தடி அணி.
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்,
பாஜகவிடம் கவனமா இருப்போம்,
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்.
பாஜகவிடம் கவனமா இருப்போம்.
பிரேசில்காரனுக்கு ஓட்டு, இந்தியனுக்கு வேட்டா.